Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
இப்போ நாடு முழுவதும் நடைபெற்ற அந்த இடைத்தேர்தல்களில் இந்தியா கூட்டணி அதிகப்படியான இடங்களை வெற்றி பெற்றிருக்க நம்ம பார்க்குறோம். இதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக கடந்த முறை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட அதிக முன்னிலையில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. திமுகவுக்கு எதிராக கடந்த சில வாரங்களாகவே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பல்வேறு பிரச்சனைகளை எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து எழுப்பி வந்தாங்க. திமுக அந்த தேர்தலில் ஒரு பின்னடைவை சந்திக்கும்னு சொல்லப்பட்ட சூழலில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க இல்லையா? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பொதுவாக இடைத்தேர்தல் அப்படின்னா ஆளுகின்ற அரசு, அது எந்த அரசாக இருந்தாலும் அவங்க ஜெயிக்கிறது அப்படின்றது ஒரு எழுதப்படாத ஒரு உண்மை. ஆனால் ஒரு சில நேரத்தில் மக்களுக்கு வந்து ஆட்சியின் மீது மிக ஒரு கோபம் இருக்குது, ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஒரு துயரம் அந்த ஆட்சியினால் அவங்க பட்டிருந்தாங்கன்னா அப்பொழுது வந்து அந்த ஆட்சியை அப்புறப்படுத்துகிற வேலையை இடைத்தேர்தலில் ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி அந்த ஆட்சியை வந்து இப்போது அப்புறப்படுத்தணுமா இல்லையா அப்படின்ற அந்த விஷயத்தை பார்க்கறத விட இது இடைத்தேர்தல் என்பது ஆளுகின்ற அரசுக்கு வழக்கமாக சாதகமாக அமையும். அவ்வாறு சாதகமாக அமைஞ்சது. நன்றி ஓபியம் இங்கேருந்து போன அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது ஒரு ஒரு அமைச்சரே பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஓட்டுக்கு கூட அவர் வேலை பார்த்துருப்பார் இறங்கி போய் மக்களை சந்திக்கிறதாகட்டும், வாக்காளர்களை குஷிப்படுத்துறதாகட்டும், சந்தோஷப்படுத்துறதாகட்டும் அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஓ கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பாங்க, பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்க. அதற்கு வந்து கிடைத்த ஒரு வெற்றியாக தான் இதை பார்க்கணும். இந்த வெற்றி வந்து திமுகவோட அந்த அந்த ஆட்சியின் மீது ஒரு ஒரு கொடுக்கப்படுற ஒரு சான்றாகவோ இல்லை இது வந்து ஒரு ஒரு கவர்மெண்ட்டை வந்து என்டோர்ஸ் பண்ணிட்டாங்க பப்ளிக் அப்படின்ற அந்த விஷயத்துக்கு போகக்கூடாது. இதில் வந்து நமக்கு கற்றுக்க வேண்டிய பாடங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு முக்கியமான பாடங்கள். ஒன்று, தொண்டர்களோட மனநிலை புரிந்து அந்தந்த கட்சிகள் நடந்துக்குதா ஒன்று. ரெண்டாவது, மக்களோட வாக்காளர்களோட மனநிலை. எதுக்கு இந்த ரெண்டு விஷயங்கள் நான் ரொம்ப சொல்கிறேன்னா, ஏதாவது ஒரு இது வந்து ஒரு ஜனநாயக திருவிழா. அது வந்து நடந்த நாடு முழுவதும் ஒரு பதிமூணு இடத்துல இடைத்தேர்தல் நடந்திருக்கு. அதில் விக்கிரவாண்டியும் ஒன்று. அப்போது தொண்டர்களோட மனநிலை என்பது ஒன்று, வாக்காளர்களோட மனநிலை என்பது. இப்போ அதிமுகவை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா தொண்டர்களோட மனநிலையை புரிந்து கொள்ளவில்லை. ஏன் புரிந்து கொள்ளவில்லைன்னா, எந்த ஒரு தொண்டருமே வந்து தன்னோட கட்சி வந்து களத்தில் நிற்காமல் போகிறத வந்து ஒரு தொண்டர்கள் விரும்ப மாட்டாங்க. தலைவர்கள் வேணால் அதை விரும்புவாங்க. அதை அது ஒரு சாணக்கித்தனம், இது நம்ம போனால் நமக்கு கெட்ட பேர் வரும் அப்படின்றதுனால ஒதுங்கி விட்ருவாங்க, இல்லை அதை அது பேச்சு போக மாட்டோம். பட் தொண்டர்களை பொறுத்தவரையிலும் அதிமுக தொண்டர்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட்டை வந்து ஒரு ஒரு அவங்களுக்கு வந்து வெற்றி தோல்வி இல்லை அப்படின்னு ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி கடந்து போகலாம். ஆனால் அதிமுக தொண்டர்கள் வந்து சி ஒரு கட்சி என்பது தலைவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஒரு முக்கியத்துவம் ஒரு உரிமை இருக்கோ அதே உரிமை இல்லை அதை விட அதிகமான உரிமை அந்த கட்சி தொண்டர்களுக்கு உண்டு. ஏன்னா தொண்டர்கள் தான் பேஸு. தொண்டர்கள் இல்லாமல் தலைவர்கள் உருவாக முடியாது. தலைவர்கள் உருவாகலாம், ஆனால் பட் தொண்டர்கள் வந்து அந்த தொண்டர்கள் நினச்சாதான் அந்த தலைவர்களை வந்து ஒரு முக்கிய பொறுப்பில் உட்கார வைக்கும். அதை பா வைத்து பார்க்கும்போது அதிமுக தொண்டர்களுக்கு இது வந்து ஒரு மனச்சோர்வை கொடுக்கும். அதாவது ஒரு சைடு வந்து திமுக அதிகப்படியான வாக்குகள் வாங்கி வெற்றி வெற்றி பெற்றிருக்கிறாங்க, அதெல்லாம் தாண்டினாலும் பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு வந்து அது ஒரு ஒரு மன உளைச்சலை தரும் ஒன்று. அதாவது அதிமுக என்பது களத்தில் இல்லை, களத்தில் இல்லைனாலும் எங்களோட வாக்குகளை நீங்கள் வாங்கிக்கோங்க, திமுகவை குறை சொல்கிறது நீங்கள் சொல்லி வாங்கிக்கோங்க, எங்களோட வாக்கையும் வாங்கிக்கோங்க, நீங்கள் குறை சொல்லியும் வாங்கிக்கோங்க, பிஜேபியோட சப்போர்ட் இருந்தால் அதையும் சேர்த்து வாங்கிக்கன்ற மாதிரி ஒரு சூழலை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதிமுக உருவாக்கி கொடுத்துட்டு, அப்படி ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்துமே பாட்டாளி மக்கள் கட்சியால் கணிசமான வாக்குகள் வாங்க முடியல. அப்போது ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம தொண்டரோட மனநிலை பேசிட்டோம். இரண்டாவது வந்து இப்போ மக்களோட மனநிலை நம்ம பேச போகிறோம்.
இல்லை, அதுவும் உங்கள் ஒரு கேள்வியாக இருக்குல்ல. அதாவது கூட்டணி கட்சிகள் உட்பட எதிர்க்கட்சிகள் திமுக அரசின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை, சட்டம் ஒழுங்கு உட்பட முக்கியமான குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகள் சொல்கிறாங்க. கூட்டணி கட்சியிலிருந்தே எதிர்ப்பு வருது. நீங்கள் சொன்னது போல் அதிமுக தேர்தலில் போட்டியிடலை. ஆனால் இதெல்லாம் மக்கள் மத்தியில் எடுபடலை இல்லையா திமுக மீதான?
இல்லை, மக்கள் மத்தியில் எது உண்மையாக பேசுகிறோமே வெளிப்படையாக, மக்கள் மத்தியில் இடைத்தேர்தலில் எது எடுபடுமோ அது எடுபட்டுருக்கு. புரியுறவங்களுக்கு புரியும். மக்களை சந்தோஷமாக வச்சுக்கணும், மக்களை குஷிப்படுத்தணும். மக்கள் வந்து உங்களுக்கு வந்து அவங்க வேலை வெட்டியெல்லாம் விட்டு நீங்கள் பிரச்சாரம் வரும்போது ஆரத்தி எடுக்கிறாங்க, மக்கள் வந்து வணக்கம் வச்சாங்கன்னா மக்களுக்கு நன்றி செலுத்துகிற நேரம் இது. அதனால் மக்களுக்கு நீங்கள் நன்றி செலுத்திங்களா, மக்களை சந்தோஷமாக வச்சுக்கோங்க, உங்களுக்கு சந்தோஷமாக ஓட்டு போட்டிருக்காங்க, அவ்வளோதானே தவிர்த்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கோ கள்ளக்குறிச்சி சாராய சாவுக்கோ இது வந்து ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு கிடையாது. அது வேற, இது வேற. இது வந்து முழுக்க முழுக்க இடைத்தேர்தலாவோ ஒரு இடைத்தேர்தலாவோ
இல்லை, ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. ஆனால் அந்த தேர்தலில் எதிரொலிக்கணும்னு சொன்னாங்கல்ல.
இல்லை. அவங்க எதிர்கட்சி வேற என்ன சொல்லுவாங்க, அதை தான் சொல்லுவாங்க. எதிர்கட்சிகள் என்ன சொல்லுவாங்க, பிரச்சாரம் பண்ணும்போது அதை தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி இன்றைக்கி போய் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறவங்க கிட்ட கேளுங்க, ஜனநாயகம் செத்து போய்விட்டது, பணநாயகம் வென்று விட்டது, அவங்க வந்து எங்களை பிரச்சாரம் பண்ண விடல, அவங்களே வீடு வீடாக போய் பிரச்சாரம் பண்ணாங்க, வாக்காளர்களுக்கு ஆசை வார்த்தை கூறினாங்க, இன்னும் ஒரு சில இடத்துல காசு கொடுத்தாங்க, இதெல்லாம் வரும். இது எதுவும் இல்லாததும் கிடையாது. ஏன் அதை தோக்கிறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டியதானே, எதுக்கு பிரச்சாரம் பண்ணீங்க? அப்போ ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு ஆசை, நம்ம சாதி ரீதியாக இருக்கிறாங்க, பாஜகவோட கூட்டணி வைத்திருக்கிறோம், அதிமுக களத்தில் இல்லை, அதனால் நமக்கு கணிசமாக வாக்கு வரும் அப்படின்னு ஒரு நம்பி நம்பினீங்க. அந்த நம்பிக்கை அப்படியெல்லாம் நீங்கள்லாம் நம்பிக்கை வைக்காதீங்க. எங்களுக்கு ஆளுகின்ற அரசு கண்ணெதிரில் திமுக தெரியுது, அவங்க தான் வந்து அதிகமாக எங்களை வந்து குஷிப்படுத்துனாங்க, சந்தோஷப்படுத்துனாங்க, அதனால் நாங்கள் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இதில் என்னென்னா அதிமுகவோட வாக்கு எங்கே போச்சு, எங்கே போகும் அப்படின்றது ஒரு பேசு பொருளாக இருந்தது. அதிமுகவோட வாக்கு எங்கே போயிருக்குன்னா அது வந்து பிரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக போயிருக்கு. அதிமுகவோட வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கு போகவில்லை. ஏன் போகலை, எதுக்கு போகலை அப்படின்றது அந்த அந்த கட்சி தான் ஆராயணும். பொதுவாக எல்லாருமே எதிர்பார்த்தது என்னென்னா அதிமுகவோட வாக்கு கணிசமாக நாம் தமிழர் கட்சிக்கும் போகணும். அவங்க அந்த எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள் வாங்கினது இப்போ அவங்களுக்கு அது வருதா இல்லை அதை விட கூட வருதான்றதே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அந்த அந்த விகிதாச்சார வாக்குகள் இப்போ இப்போ வர ட்ரெண்டை வச்சு நான் பேசுகிறேன். அதை வைத்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆறு விழுக்காடு கிட்ட தான் போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு சதவீதம் அவங்களுக்கு குறைஞ்சிருக்கு. அப்போ அதிமுகன்ற ஒரு கட்சி இருபதுலேருந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு விகிதாச்சார வாக்குகள் அங்கே இருக்கிற ஒரு கட்சி, அந்த வாக்குகள் வந்து கணிசமாக வந்து திமுகவுக்கு போயிருக்கு, அதிகமான வாக்கு. அதாவது அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த தேர்தலில் நில்லுங்க, நிற்காம போனால் உங்களோட இதுக்கு, அதாவது தொண்டர்கள் வேணால் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னார், நாங்கள் தேர்தலில் போட்டி இல்லைன்னா வேணால் தள்ளி இருப்பாங்க, இல்லை அந்த கட்சிக்காரங்க தள்ளி இருப்பாங்க. பட் பொதுமக்கள் வந்து நீங்கள்லாம் யார் நின்னாலும் நிற்கலனாலும் நாங்கள் போய் எங்கள் ஓட்டு போடுறது எங்கள் கடமை, எங்கள் உரிமை, நாங்கள் அதை செய்வோம் அப்படின்னு செஞ்சு கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது விழுக்காடு வாக்குகளை பதிவு பண்ணிட்டாங்க. அதில் பிரதானமான வாக்குகளை தூக்கி திமுக கொடுத்துருக்காங்க. இது ஒரு பார்வை. இப்போ மக்களோட அந்த மனசாட்சி, மக்களோட அந்த வாக்காளரோட மனநிலை, இதுக்கு தான் நம்ம வந்து ஆல் இண்டியா எக்ஸாம்பிளுக்கு போனோம். விக்கிரவாண்டியை சேர்த்துக்கோங்க. அதாவது ஐயா திரு Annamalai அவர்கள் என்ன சொல்லுவார், தமிழகத்தில் வளர்ந்துட்டோம், நாங்கள் தான் பிரதான எதிர்கட்சி.
மக்களின் முடிவு மக்களின் முடிவை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டார்.
இல்லை, அதையே முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, மாம்பழ சின்னத்தில் ஓட்டு கேட்கறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டியதானே மக்களின் முடிவை ஏற்றுக்கிறோன்னு. மக்கள் முடிவு இவருனே ஏற்றுக்கிறதுங்க. பதிமூணு இடத்துல பன்னெண்டு இடம் வந்து முடிஞ்சுது கதை. ஒரே ஒரு இடத்துல வந்து ஒரு ஐயாயிரத்தி எட்நூறு ஓட்டோ ஐயாயிரத்தி அறநூறு ரெண்டாயிரம் ஓட்டில் ஏதோ லீடிங்கில் இருக்கிறாங்க பிஜேபி. பதிமூணில் எங்கெங்கெல்லாம் தேர்தல் நடந்ததுன்னா மத்திய பிரதேசத்தில் நடந்தது, பீகாரில் நடந்திருக்கு, பஞ்சாபில் நடந்திருக்கு, இமாச்சல பிரதேசத்தில் நடந்திருக்கு, உத்தராகண்டில் நடந்திருக்கு, தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, வெஸ்ட் பெங்கால் நடந்திருக்கு. இந்த ஏழு இடத்துல மத்திய பிரதேசத்தில் எல்லா இடமும் ஜெயிச்சாங்க பிஜேபி. அந்த இடத்துல இப்போ பை எலெக்ஷனில் வந்து பிஜேபி தோல்வி முகம். உத்தராகண்ட் ஒரு இடத்துல வந்துட்டு அதுவும் க்ளோஸ் மார்ஜினில் வந்திருக்காங்க. இதில் ரொம்ப சிறப்பான விஷயம் எதுன்னு தெரியுங்களா? இந்த மங்களாருன்ற ஒரு இடமும் அங்கே வந்து ஒரு சிறுபான்மையினர் சேர்ந்த ஒரு, அவர் பேர் ஒவைசின்னு நினைக்கிறேன், நிசார் நசீரோ நிசாரோ ஏதோ ஒவைசி, அவரு ஜெயிக்கிறார். பக்கத்தில் அதே மாநிலத்தில் கேதார்நாத், வழக்கமாக பாஜக தலைவர்கள்லாம் போய் சாமி கும்பிடுவாங்க இல்லைங்களா, கேதார்நாத் அங்கேருந்து அரசியல்லாம் ஆரம்பிப்பாங்க. கேதார்நாத்தில் Congress ஜெயிக்குது. அப்போ இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, சாமி பேரை சொல்லி சின்ன வயசில் சொல்லுவாங்க பொய் சொன்னால் சாமி கண்ணை குத்தும்னு. அந்த மாதிரி சாமி பேரை சொல்லி பொய் சொன்னால் மக்கள் வந்து தேர்தலை தண்டிப்பாங்கன்ற மாதிரி தான் எனக்கு இந்த தேர்தல் பக்கம். ஏன்னா அயோத்தியா கோயில் கட்டின இடத்துல தோல்வி, கேதார்நாத்தில் தோல்வி, எங்கெங்கெல்லாம் வந்து இந்த சாமிகளை வைத்து நம்ம வந்து மதத்தை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறோமோ, மதத்தை மிஸ்யூஸ் பண்ணுறது யாராக இருந்தாலும் மிஸ்யூஸ்னால் மிஸ்யூஸ் தான். இந்த மதத்தை ஓவராக போதிக்கிறது, மதத்தை வந்து எங்கள் கடவுள் தான் ஒரிஜினல், எங்கள் கடவுள் சிறப்பு, இது எங்களோட நாடு அப்படின்னு அதெல்லாம் நீங்கள் பண்ண பண்ண ஒரு காலத்தில் வளர்ந்தீங்க. இன்னைக்கு அந்த பிரச்சாரம் எடுபடலைன்ற மாதிரி அந்த புரிதலுக்கு நான் போகிறேன். ஒரு பத்து எனது என்னோட தனிப்பட்ட கருத்து. அப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா, மத்தியில் பாஜக உட்காந்து ஜெயிச்சு இப்போ தான் வந்து வந்தாங்க. இருந்தாலும் இந்த இடைத்தேர்தல் எல்லாத்துலேயுமே இந்திய கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எல்லாமே கணிசமான, அதாவது நீயா நானா நீயா நானான்ற மாதிரிலாம் இல்லை, ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிருக்காங்க. இப்போ வெஸ்ட் பெங்கால்லாம் எடுத்தீங்கன்னா திரிணாமுல் Congress ஓட வேட்பாளர்கள் வந்திருக்கிறாங்க. தமிழ்நாடு எடுத்தீங்கன்னா கேட்கவே வேணாம், எழுபதாயிரம் எண்பதாயிரம் மேபி சொல்லலாம். அதிமுக போட்டியிடல. ஏன் பாஜகவோட கூட இருக்க பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுதுல? இவங்க தானே சொல்கிறாங்க நாங்கள் தான் வந்து திமுகவுக்கு மாற்று, அதிமுக வந்து எதிர்கட்சி கிடையாது, நாங்கள் தான் திமுகவை கேள்வி கேட்குறோம், நாங்கள் தான் ஊழல் பற்றி பேசுகிறோம்ல. Annamalai சொன்னார்ல, இந்த சமீபத்தில் இந்த ஒரு ஏழு எட்டு நிறுவனங்கள்லாம் வந்துட்டு இது பண்ண வட இந்தியாவில் இருக்கவங்க கூட வந்து பிஜேபி வளர்ந்து விட்டது, பதினெட்டு விழுக்காடு. பிரசாந்த் கிஷோர் கூட பேசினார், பதினெட்டு விழுக்காடு பிஜேபி வளர்ந்துருக்குன்னார்ல. எங்கே அந்த பதினெட்டு விழுக்காடை விக்கிரவாண்டியில் காட்டுங்க.
திமுக ஜெயிக்குன்றது ஃபோர்கான் கன்க்ளூஷன். அதனால திமுக ஆட்சி சிறப்பு சூப்பர், மக்கள்லாம் ஏற்றுக்கிட்டாங்க, அந்த புள்ளிக்கு நான் போகல. அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் காட்டுவாங்க, அது மக்கள் கையில். ஏன்னா இறுதி எஜமானர் ஒரிஜினல் ஓனர் தேர்தலுக்கு மக்கள் தான், அது மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். ஆனால் உங்கள் வாக்கு சதவீதம் இருக்குன்னீங்கல்ல, வெற்றி தோல்வி என்பது வேறு, அது மக்கள்கிட்ட இருக்கு. வாக்கு சதவீதம் எங்கே போச்சு? பன்னெண்டுலேருந்து பதினெட்டு விழுக்காடு நாங்கள் வளர்ந்துட்டோம், டபுள் டிஜிட்டில் க்ரோத் ஆகிட்டோம் நீங்கள் பிஜேபி. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி நீங்களும் கூட்டணியில் தானே இருக்கீங்க. பாமகவுக்கு வட தமிழ்நாட்டில் குறைஞ்சது பதினஞ்சுலேருந்து இருபது விழுக்காடு வாக்குகள் அவங்க சொந்த வாக்குகள் இருக்குது. அவங்களோட மாநிலம் முழுவதும் சராசரி எடுத்திங்கன்னா ஆறு சதவீதம். ஆனால் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய தன் தருமபுரி, பெண்ணகரம், விக்கிரவாண்டி, கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு இந்த மாதிரி இடம்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு பதினஞ்சுலேருந்து இருபத்தெட்டு இருபது சதவீத வாக்குகள். அப்போ அந்த பதினஞ்சுலேருந்து இருபது சதவீத வாக்குகள் எங்கே போச்சு? பிஜேபி பன்னெண்டுலேருந்து பதினெட்டு சதவீதம் நாங்கள் வளர்ந்துருக்கோன்னு சொன்னீங்களே, அது எங்கே போச்சு? அப்புறம் உங்கள் கூட ஐயா ஓபிஎஸ் இருக்கிறாரு, அவருக்கு என்ன இம்பேக்ட்டு? அப்புறம் ஐயா அமமுக தலைவர் இருக்கிறாரு டிடிவி தினகரன் அவர்கள், அவருக்கு என்ன வாக்குகள் கிடைச்சிது? அப்புறம் ஜி கே வாசன் இருக்கிறாரு, முன்னாள் கப்பல் துறை போக்குவரத்து அமைச்சர், அவரோட வாக்கு எங்கே போச்சு? அப்போ இந்த வாக்குகள்லாம் எங்கே போச்சு? ஏன் வந்து பாமக வந்து கூட்டணியில் இல்லாமல் இருந்தாலுமே பாமக இந்த ஓட்டை வாங்கியிருக்கும் பொழுது, மேபி பிஜேபி இல்லாமல் இருந்தால் going by the all India trends, B J P கூட யாரெல்லாம் கூட்டணி வச்சாங்களோ இல்லை பிஜேபி எங்கெல்லாம் வேட்பாளர் அங்கெல்லாம் வந்து தோல்வி தோல்வி முகம். அப்போ மக்கள் பார்வை என்பது பிஜேபியினுடைய எதிர்பார்வையாக ஏழு மாநிலங்களில் மாறி இருக்கு, ஆல்ரெடி இருக்குது. அது இந்த தேர்தல் வந்து இன்னொரு வாட்டி ப்ரூவ் பண்ணுது. அப்போ நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினான்கு பத்தொம்போதில் இருந்த பார்வை ரெண்டாயிரத்தி இருபது நாலு முதல் மாற தொடங்கியுள்ளது. இந்த இந்த இடைத்தேர்தலை பற்றி நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம், இதை பற்றி நம்ம இது பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சர்லாம் வரப்போகுது. மகாராஷ்டிரா தேர்தல், ஜார்க்கண்டில் தேர்தல், டெல்லியில் தேர்தல், அதுக்கப்புறம் உங்களுக்கு மகாராஷ்டிரா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மெயின் பிக்சரே மகாராஷ்டிரா தான், மகாராஷ்டிரத்தில் தேர்தல் இதே மாதிரி இருக்குது. அப்புறம் உத்தரப்பிரதேசில் இடைத்தேர்தல் இருக்குது, அதுவும் பார்க்கணும் என்ன ஏதுன்றது. அப்போ இந்த தோல்வி இருக்கு இல்லையா, பாஜக வேட்பாளர்களோட தோல்வி, congress திருப்பி வெற்றி பெறுறது, இது வந்து congress தொண்டர்களுக்கு வந்து ஒரு ஒரு எழுச்சி, ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அவங்க ஒரு இதை இதை பற்றி பேசுவாங்க, இன்னும் இன்னும் வேகமாக செயல்படணும், இன்னும் பண்ணணும்னுவாங்க. ஆனால் அடிப்படையில் இதில் ரொம்ப கோடிட்டு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, congress ஜெயித்த உடனே நம்ம ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக இருப்பாங்க. பிஜேபி தோத்துட்டா ஏன் தோத்தோம், எதனால் தோத்தோம்னு அந்த கோர்ஸ் கரெக்ஷன் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அதை சரி செய்கிற வேலையை பிஜேபி எடுக்கும். இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட ஐயா நிதின் கட்காரி இதை பற்றி பேசியிருக்காரு. நீங்கள் வந்து ஜெயிச்சிட்டிங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அலட்சியமாக இருந்தீங்க, மெத்தனமாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து காணா போயிடுவீங்க, தோற்று போயிடுவீங்க, நமக்கு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி நிதின் கட்காரி ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேட்டி கொடுத்துருந்தார். அதில் அவர் குறிப்பாக சொன்னார், மாற்று மாற்றுன்னு சொன்னீங்களே பிஜேபி, நம்ம எப்படி congress கட்சியோட மாற்று, ஊழல்ன்ற பிரச்சனை வந்து அது ஒழியணும், அது இங்கே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட சூசகமாக சுயன்றதை சொல்லிட்டார் ஐயா கட்காரி. சொல்லிட்டு மாற்றத்துக்கு உண்டான அரசியல், மக்களுக்கு உண்டான அரசியல் நம்ம கொடுத்தாதான் அத்வானி அதை தான் சொன்னார், B J P is a party of சேஞ்சுன்னாரு. ஆனால் இன்றைக்கி எல்லா கரப்ஷனில் இருக்கிற நிறைய பேர் எடுத்துகிட்டு வந்துட்டு உஜாலா கட்சிக்கு மாத்திர மாதிரி நீங்கள் பிஜேபியில் இறக்குமதி பண்ணியிருக்கீங்க. இது அவர் டீட்டெயிலாக சொல்ல, ஆனால் அதை தான் அவர் மீன் பண்ணுறார். பண்ணதுனோட விளைவாக பிஜேபியினுடைய அந்த செல்வாக்கு என்பது குறைந்து விடும்னு அவர் சொன்னார். அவர் கணிச்சது சரியாக போயிருக்கு இந்த பதிமூணு இடைத்த சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த இந்தியாவில் பார்க்கும்போது. இது வந்து ஒரு நல்ல சாம்பிள். அதாவது உங்களுக்கு மத்திய பிரதேஷில் ஒன்று, தமிழ்நாட்டில் ஒன்று, வெஸ்ட் பெங்காலில் கொஞ்சம், உத்தராகண்டில் கொஞ்சம், அது மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஞ்சாபில் ஒரு சீட்டு. அப்போது அக்ராஸ் the கண்ட்ரியில் ஒரு ஏழு ஸ்டேட்டில் வந்து பை எலெக்ஷன் வந்திருக்கு. இந்த ரிசல்ட் வந்து இந்திய கூட்டணிக்கு இருக்கிற தலைவர்களுக்கு ஒரு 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 நல்ல ஒரு செய்தி. அவங்களுக்கு ரொம்ப நாள் கழித்து ஒரு சோகத்தில் இருந்திருப்பாங்க, ஆட்சியே வந்திருக்கும் அவங்களுக்கு, சரியாக செயல்பாடு இல்லை, இன்னும் கொஞ்சம் வீரியமாக செயல்பட்டுருக்கணும், பண்ணலை. இடைத்தேர்தலில் ஒரு ஆறுதல் அவங்களுக்கு கிடச்சிருக்கு.
இந்த இடைத்தேர்தலில் குறிப்பாக தமிழகத்தில் நாம் தமிழர் அவர்களுடைய செயல்பாடு, அவர்கள் தொடர்ச்சியாக வீழ்ச்சியை சந்திக்கிறாங்க. கடந்த சில நாட்கள் முன்பு கூட தமிழக முன்னாள் முதல்வர் karunanidhi அவர்கள் குறித்து ஆபாசமாக ஒரு பாட்டு பாடுறது, அது தொடர்பாக சாட்டை துரைமுருகன் கைது, திரும்ப சீமானே அந்த பாட்டை பத்திரிகையாளர் முன்னிலை பாடி என்னை இப்போ கைது பண்ணுங்க பார்க்குறோம் அப்படின்னு அவர் பேசுகிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு நாகரிகமற்ற அரசியல்னு ஒரு விமர்சனம் வருது. இதனால தான் நாம் தமிழர் கட்சியை தமிழக மக்கள் புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, தமிழக மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கிட்ட ஆட்சியை தான் கொடுக்கல, புறக்கணிக்கிறாங்கன்ற அந்த முடிவுக்கு போக முடியாது.
இல்லை, வாக்கு வாக்கு செலுத்தவில்லை என்பது ஒரு புறக்கணிப்பு தானே.
புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா இல்லை இல்லை இப்போது பாராளுமன்ற தேர்தலில் அந்த எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள் அவங்க வாங்கியிருக்கிறத வந்து நம்ம கடந்து போக முடியாது. ஏன்னா அடிப்படையில் இந்த வாக்குகளுக்கு பின்னாடி எல்லாமே மக்கள் இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி தலைமையோட செயல்பாடுகள் வந்து கொச்சையாக இருக்கலாம், இல்லை அவர்களோட வார்த்தைகள் வந்து தவறாக இருக்கலாம், அது வேறு. இல்லை அந்த பிரச்சார யுக்திகள் வந்து இருக்கலாம், அது வேறு. பட் அதுக்குன்ட்டு ஒரு எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள் மக்கள் போட்டிருக்காங்கன்னா நம்ம அதை குறைச்சி மதிக்கணும். இன்னொன்று, இப்போது நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறவங்க வந்துட்டு பெரிய பணபலம்லாம் இல்லாதவங்க, யாரும் வந்து அரசியல் வாரிசாக வராதவங்க. அப்படி இருக்கும்போது அவங்க இப்போ இப்போ ஒரு அஞ்சு சதவீதமோ இல்லை ஒரு ஆறு சதவீதமோ விக்கிரவாண்டியில் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இடைத்தேர்தலில். அதிமுக புறக்கணிக்கிற ஒரு தேர்தலை நான் தோத்தாலும் பரவாயில்லன்னு வந்து அந்த களத்தில் நின்று அந்த ஜனநாயக கடமை ஆட்டுறாங்களா, அதை வந்து நம்ம கடந்து போக முடியாது. ஒன்று. இதில் ரொம்ப முக்கியம் என்னென்னா, seeman அவர்கள் என்ன எதிர்பார்க்குறாரோ, அண்ணன் seeman அவர்கள் எதை எதிர்பார்க்குறாரோ அதையே பரிசாக கொடுக்கறதுக்கு அமைச்சர் ஒருத்தர் தயாராகி கொண்டிருக்கிறார். பத்திரிகையாளர்கள் நம்ம கேட்போம், நம்ம எப்பயுமே என்ன பண்ணுவோம், அரசியல்வாதிகளுக்குள்ளே சிண்டு முடிச்சு விடுவோம், அது நம்ம வேலை, அதுதான் நம்ம தொழில் தர்மம். அப்போ பண்ணும்போது ஐயா சேகர்பாபுவிடம் கேள்வி கேட்குறாங்க, விரைவில் நடவடிக்கை அப்படின்றார். அவர் கைது பண்ணி பாருங்கன்றார். அவருக்கு வந்து இந்த எட்டு புள்ளி ரெண்டு எப்படின்னா ஒரு பன்னிரெண்டு இல்லை பதிமூணு ஆக்கணும், இல்லை பத்துனா ஆக்கணும். இப்போ நீங்கள் கைது பண்ணி பாரு, நடவடிக்கை பயன் கைது பண்ணிங்கன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். உங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்குது, சட்டம் ஒழுங்கு விமர்சனம் இருக்குது, கூட இருக்கிற கூட்டணி தலைவர்களே விமர்சனம் பண்ணுற அளவுக்கு ஆட்சியினுடைய லட்சணம் இருக்குது. நிறைய தொண்டர்கள் திமுகவை சார்ந்தவர்கள் சந்தோஷமாக இல்லை. இது கலை யதார்த்தம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கனிமொழி அவர்கள் கூட அவர்களுக்குன்னு ஒரு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. அவங்களுமே வந்து ஒரு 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 சந்தோஷமான அந்த நிலையில் இல்லை. அப்போது ஒரு அணுகுமுறை, ஒரு ஒரு அரவணைப்பு என்பது திமுக தொண்டர்களுக்கு இல்லை அப்படின்றத அவங்க நம்மக்கிட்ட பத்திரிகையாளர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது தேர்தலுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. இன்னொன்று, ஐயா செந்தில் பாலாஜி இன்னும் வரவில்லை ஜெயிலில் இருந்து. அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்கன்னு பிஜேபி தெரியல. அப்படி இருக்கும்போது நீங்கள் சாட்டை துரைமுருகனை போய் கைது செய்கிறது, இல்லை யூடியூப்பில்
இல்லை இல்லை ஆபாசமான பேச்சுக்கள் வரும்பொழுது திமுக தொண்டர்களும் ஒரு கொதிப்பான நிலையில் இருப்பாங்க இல்லையா?
இல்லை, அது தொண்டர் தொண்டரை விட்டு நீங்கள் பேசிக்க சொல்லுங்கள். அவங்க பேசுனாங்கன்னா நீங்கள் திருப்பி பேச விட்டு போங்க. கைது செஞ்சீங்கன்னா அது என்ன ஆகும்னா அவங்க அதை தான் எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் கைது செஞ்சீங்கன்னா அதை வைத்து பாருங்கள், எங்களை கைது செய்துட்டாங்க, பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வளருவாங்க. அப்போ அவங்க வளர்ச்சியை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. அந்த வளர்ச்சிக்கு நீங்களே வித்துட்டுற வேலையை தான் பார்க்குறீங்க. அதாவது அதிமுக திமுக வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த one one to one politics ஆடி, ஒன்று நீ இல்லை நான், நான் இல்லை நீ அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதனுடைய நீட்சியாக தான் நீங்கள் வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வாக்கு சதவீதம், பதிவாகிற வாக்கு சதவீதத்தில் நூற்றில் தொண்ணூறு சதவீதம் திராவிட கட்சிகள் பகிர்ந்தாங்க. இது முப்பது வருஷ வரலாறு. இப்போ சமீபமாக ஒரு அஞ்சாறு வருஷத்தில் என்ன நடக்குதுன்னா எழுபது சதவீத வாக்குகளை தான் அதிமுகவும் திமுகவும் வாங்குது. மிச்சம் இருபதுலேருந்து முப்பது சதவீத வாக்குகள் வெளியில் போகுது. இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் ஒரு எட்டு பர்சன்ட் ஏழு பர்சன்ட், பிஜேபிக்கு ஒரு அதே மாதிரி ஒரு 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 எட்டு பர்சன்ட் இல்லை ஒரு ஏழு பர்சன்ட் அப்படின்னா இப்போ வாக்குகள் வெளியில் போகுது முப்பது சதவீதம். இந்த நிலை நீடிச்சுதுன்னா ஏதோ ஒரு திராவிட கட்சி அழிவை நோக்கி போய்விடும். அப்போது நீங்கள் அப்போ உஷாராக இருக்கணும். இன்னொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஐயா எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு, பரவாயில்ல நம்ம நின்று தான் தோற்றுருப்போம், தோற்றுருந்தா பத்து தோல்வின்றாங்க, இது பதினோராவது தோல்வி எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லிருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சாணக்கித்தனமாக இது தெரியும். உங்களோட இடத்த மற்ற சிறிய கட்சிகளுக்கு இந்த இடைத்தேர்தலை நீங்கள் விட்டு கொடுத்துட்டீங்க. ஒருவேளை நீங்கள் ரெண்டாவதாக நின்று இருந்தீங்கன்னா மற்ற சிறிய கட்சிகளுக்கு டெபாசிட் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அவங்க டெபாசிட்டை வாங்கிட்டு அவங்க ரெண்டு மூணு அப்படின்ற அந்த இடத்துக்கு வராங்க. இப்போ இது இதுதான் வந்து அந்த தொலைநோக்கு பார்வை, அது இல்லை. அதுவும் குறிப்பாக இப்போது அதிமுக போன்ற ஒரு கட்சி இருக்கும்போது சட்ட ஒழுங்கு பிரச்சனையோ இல்லை கள்ளக்குறிச்சி பிரச்சனைகளோ பேசுதுன்னா கண்டி கண்டிப்பாக அந்த பிரச்சாரத்துக்கு ஒரு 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 வீரியம் இருந்திருக்கும். திமுக ஜெயிக்க போகிறதுன்றது அதிமுக நின்னாலும் உறுதி தான் இடைத்தேர்தல்ன்ற காரணத்தினால. அப்படி இருக்கும்பொழுது அவங்களோட வெற்றியை வந்துட்டு எடுத்துகிட்டு போய் அப்படியே பரிசாவே அதிமுக கொடுத்துட்டு வந்துடுச்சு.
இல்லை, இடைத்தேர்தலில் போட்டியிடாததன் மூலம் எடப்பாடி அவர்கள் ஒரு ஒரு ராஜதந்திரத்தை கடைப்பிடிச்சார். அதாவது கூட்டணி கூட்டணி இது
ராஜதந்திரம்லாம் இல்லை, சொந்த கட்சிக்காரர்கள் விழுப்புரத்துலேயோ விக்கிரவாண்டிலையோ கரவெட்டி கட்ட முடியாமல் போயிட்டாங்க. ஒரு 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 அதாவது திமுகவோ அதிமுகவோ ஆட்சியில் இருந்தாலும் இல்லைனாலும் அந்த வேஷ்டி கட்டுறது அவங்களுக்கு பிடிக்கும். அதுவும் குறிப்பாக திமுக காரங்க பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இல்லைனாலும் கட்டுவாங்க. அதிமுகவில் இருக்கிறவங்களாச்சும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆட்சி போயிடுச்சுன்னா பேண்ட்டு சொக்கா போட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஒரு தேர்தல் நேரத்தில் ஒரு தொண்டரோட மனநிலை என்ன, நம்ம கட்சி எங்கே, நான் வந்து ரெட்டலைக்கு தான் போட்டு பழக்கம் பண்ணேன், என் கை வந்து ரெட்டலைக்கு தான் போகும், இப்போ எனக்கு அந்த ஆப்ஷனே இல்லையே. ரெட்டலைக்கு போட்டவங்களையே இன்னைக்கு உதயசூரியனுக்கு போடுற அளவுக்கு நீங்கள் பண்ணி விட்டீங்களா? இப்போ உங்கள் ஓட்டு எங்கே? நீங்கள் சொன்னீங்க இடைத்தேர்தல் புறக்கணிப்புன்னு, இருபது சதவீதம் இருக்குது, ஒன்றரை கோடி தொண்டெல்லாம் சொல்கிறீங்க. ஏன் தோப்ப ஏன் விக்கிரவாண்டியில் இப்போ உங்கள் உங்கள் கட்சி ஓட்டு ஓட்டு போடாமல் வீட்டில் இருந்துருக்கலாமே, ஏன் போடல?
அப்போ நீங்கள் சொன்னாலாம் கேட்குற நிலைமையில மக்கள் இல்லை. அது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். தொண்டர் நிலையே பிரச்சனையில் இருக்குது, தொண்டர் மனநிலை. மக்கள் வந்துட்டு அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும் மக்களோட மனநிலை என்னன்னு. இன்னொன்று, பாட்டாளி மக்கள் கட்சி புரிஞ்சிக்காதது என்னென்னா, ஒட்டுமொத்த இந்தியாவில் இன்றைக்கி மோடி எதிர்ப்பால் பேசிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது கூட்டணி இருக்கிறோம், பிஜேபி ஏன் இருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருங்க. விக்கிரவாண்டி உங்கள் இடத்துலயே பிஜேபி வந்து, அதாவது அதிமுக ஒதுங்கி நீங்கள் நிற்கும் போது க நியாயப்படி தர்மப்படி யாருக்கு வரணும் அந்த ஓட்டு? ஆட்டோமேட்டிக்காக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் வந்திருக்கணும். வரல. ஏன் வரல? நீங்கள் சொல்லுங்கள், காசு கொடுத்தாங்க, அதை கொடுத்தாங்க, இதை கொடுத்தாங்க. ஏன் நீங்கள் வந்து பிளட் is திக்கர் தன் வாட்டர்னு சொல்லிட்டு சாதி ரீதியாக நீங்கள் அமைப்பு நீங்கள் அணுகுமுறை பண்ணலை, வாக்கு கேட்கல. இப்போது இந்த கள்ளச்சார விஷயம் ஒரு விக்கிரவாண்டிக்கு பிரச்சாரத்துக்கு தேவைப்படுற அத்தனை விஷயம் பாமகவுக்கு அமைந்தது. அவர்களோட கூட்டணி பாஜகவோட அவங்க போகிற அதே காரணத்தினால தான் அவங்களுக்கு தொடர்ந்து சறுக்கும். ஐயா ஓபிஎஸ்ஸை பார்க்குறீங்க, தோக்காத ஐயா ஓபிஎஸ் இன்னைக்கு தோத்துருக்கிறார். ஒரு கிளைக்கழக செயலராகட்டும், இல்லை வந்து ஒரு ஒரு நகரமன்ற தேர்தல் ஆகட்டும், மாநகராட்சி தேர்தல் ஆகட்டும், சட்டமன்ற தேர்தல் ஆகட்டும், எதிலுமே தோத்ததுக்கு கிடையாது ஐயா ஓ பன்னீர்செல்வம் இன்னைக்கு தோத்துருக்கிறார். காரணம் யார்? பாஜகவோட நட்பு. பிஜேபிக்கு கூட நீங்கள் போயிடுவீங்க போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் திமுக அவங்கள குற்றம் சாட்டுச்சு. மக்கள் அதை ஏற்றுக்கிறாங்க. அதிமுக என்பது அவங்க வந்து ரொம்ப கிளியராக இருக்கணும். ஒன்று, நீங்கள் ஒன்று சேர்றது ஒன்று. ரெண்டாவது, பிஜேபியோட சேர்ந்து இருக்க போகிறீங்களா இல்லை தனித்து இருக்க போகிறீங்களா? உங்களுக்கு வந்து எப்படி வேணால் நீங்கள் நட்பு பாராட்டுவீங்க, வழக்கு போட்டுக்குவீங்க, அப்புறம் உங்கள் மீது ஒண்டி விசாரணை இருக்காது, அதெல்லாம் போயிடும். மக்களுக்கு அந்த பிரச்சனைலாம் கிடையாது. மக்களை பொறுத்தவரை அவங்களுக்கு எந்த கட்சி வேணும், எந்த கட்சியோட போகணுன்றது தெளிவாக இருக்காங்க. அந்த தெளிவான ரிசல்ட்டை வந்து எந்த சர்ப்ரைஸுமே இல்லைங்க, எந்த சேஞ்சுமே இல்லை. ஏதோ தூக்கத்தில் எழுதி கொடுக்குற மாதிரி வந்திருக்கு ரிசல்ட், விக்கிரவாண்டி ரிசல்ட். அப்போ க கள்ளக்குறிச்சி சாராய சாவுக்கு என்ன பிரச்சனை பதில் பதில் அதுக்கப்புறம் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை விமர்சனத்துக்கு என்ன பதில் அப்படின்னு பார்த்தா, இடைத்தேர்தலை வந்து அவங்க இடைத்தேர்தலாக பார்த்துட்டாங்க மக்கள். அதனால் வந்து இது இன்னொன்று பிஜேபிக்கு பேசியிருக்கோம் நம்ம, திமுகவுக்குமே இது வந்து ஒரு ஒரு செட்பேக் அரசியல் ரீதியாக. என்ன இப்படி வெற்றியை போய் இப்படி சொல்கிறாரு, இது வந்து தலைக்கு ஏறிடக்கூடாது, இது இடைத்தேர்தல், அதனால் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. உங்கள் அமைச்சர்கள்லாம் அமிச்சிங்களா, எல்லாம் வேலை பார்த்தாங்களா, ராப்பகலா, அதற்கு வந்த ரிசல்ட். மொத்த தமிழ்நாடு இந்த மாதிரி வேலை பார்க்க முடியாது. அதனால் வந்து அவங்க வந்து இந்த இந்த இடைத்தேர்தலில் ஜெயிச்சதுனால வந்துட்டு எல்லாமே சரியாக இருக்குது, சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குது, நம்மளோட ஆட்சி வந்து சிறப்பாக இந்த சைடு தேனாறு அந்த சைடு பாலாறு ஓடுது அப்படின்லாம் நினச்சாங்கன்னா அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை வந்து தந்துவிடும்.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.